நம்பி வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும்.
ஆண்டவரே இயேசுவே, எங்களுடைய நலமே, நாங்கள் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு பல நேரங்களில் சுயநலத்தோடு வாழ்ந்திருக்கிறோம். இதனால் சுயநலத்தினாலே வாழ்ந்து பல பாவங்கள் செய்திருக்கிறோம். இதோ இந்த வேளையிலே நாங்கள் பிறரை எண்ணாமல், பிறருக்காக ஜெபிக்காமல், பிறருக்கு உதவாமல் இருந்த தருணங்களை எல்லாம் எண்ணி பார்த்து மனம் வருந்தி நிற்கிறோம். இரக்கம் கொண்டு எங்களை மன்னியும் ஆண்டவரே, எங்களை மன்னியும். எனது நலமே எண்ணி வாழ்ந்து பாவம் செய்தேன் இறங்குவீ.
நம்பி வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும். நம்பி வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும்.
ஆண்டவரே, இதோ உள்ளத்தில் எத்தனையோ தீராத பிரச்சனைகள், நோய்கள், உடலிலே எத்தனையோ நோய்கள், முடியல ஆண்டவரே, தாங்க முடியல. மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள், உறவினர்கள் நண்பர்கள் கைவிட்டு விட்டார்கள், உடைந்து போயிருக்கிறோம். என்னென்ன பிரச்சனை, கேன்சர் வியாதி அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. இதோ அந்த கேன்சர் வியாதி வந்தவுடனே மக்கள் எல்லாம் நொந்து போயிருக்கிறார்கள் நம்முடைய மக்கள். இதோ தலையிலே பிரச்சனை, நெஞ்சிலே இதோ எத்தனையோ வலிகள், வயிற்றிலே ப்ராப்ளம்ஸ், கை கால் வலிகளிலே துடித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், மருத்துவமனையே கதி என்று எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனதிலே வியாதிகளை சுமந்து பைத்தியம் பிடித்தது போல் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, இவர்கள் யாரிடம் கேட்க முடியும் உதவியை? ஆண்டவரே, நீர் குணமாக்குவீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறார்கள். நாங்களும் அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை குணப்படுத்தும் ஆண்டவரே, குணப்படுத்தும், ஆசீர்வதியும்.
உள்ளத்தாலும் உடலினாலும் உடைந்து போனேன் பாருமே. நம்பி வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும். நம்பி வந்தேன் இயேசுவே என்னை குணப்படுத்தும்.